கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். மதுரமானவர், சுவைத்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். மதுரமானவர், சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 34ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது சவுல் ராஜாவுக்கு பயந்து போனவராக அவருடைய கையிலிருந்து தப்பியோடி காத்தினுடைய ராஜாவாகிய ஆகீசிடத்திலே அவர் கடந்து செல்லுகிறார். அவர் ஒரு பெலிஸ்திய ராஜா. ஆகீசுடைய ஊழியக்காரர் அவனை பார்த்து, இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாகிய தாவீது இவன் அல்லவோ? சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடலோடு கொண்டாடினார்கள் என்று சொல்லுகிறார்கள். தாவீதினுடைய நிலைமை சவுலுக்கு தப்பி பெலிஸ்தியன் கையிலே அகப்பட்டது போல அங்கு மாறிவிட்டது. அவன் ஆகீசுக்கு மிகவும் பயந்து போனவராக அவனிடத்திலிருந்து தப்புவதற்கு ஒரு பைத்தியக்காரனை போல இங்கே தாவீது நடிக்கிறார். ஆகீஸ் தன் ஊழியக்காரரை நோக்கி, இந்த பித்தம் கொண்டவனை என்னிடத்தில் கொண்டு வந்தது என்ன என்று சொல்லி தாவீதை அங்கிருந்து துரத்தி விட்டான். தாவீது அந்த ராஜாவுக்கு தப்பி அதுல்லாம் என்கிறதான கெபிக்கு அவர் கடந்து செல்லுகிறார். அங்கே கடந்து சென்ற தாவீது கர்த்தரை ஸ்தோத்தரித்து கூறின வார்த்தைதான் நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதி. இக்கட்டான சூழ்நிலையில் தன்னை விடுவித்த கர்த்தரை தாவீது நல்லவராக பார்த்தார். தான் நல்லவராக ருசித்த கர்த்தரை மற்றவர்களும் ருசித்து பார்க்கும்படிக்கு தாவீது ஆலோசனை சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். ருசிப்பதும் பார்ப்பதுமான நம்முடைய வாயும் கண்ணும் புலனுறுப்புகளாக காணப்படுகிறது. அதுபோல கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரை ஆவிக்குரிய விதங்களை ருசித்து பார்க்க வேண்டும். தேனிலும் மதுரமான அவருடைய வசனத்தை அனுதினமும் ருசித்து அவர் மேல் முழு விசுவாசத்தையும் வைத்தவர்களாக, எப்பொழுதும் அன்பு கூர்ந்து அவரோடு கூட நடக்கிறவர்களாக, அவருடைய முகத்தை மாத்திரம் நோக்கி பார்த்து அவருக்கு சுத்தமானதை செய்து ஜீவிப்பதுதான் அவரை ருசிக்கிற ஒரு வாழ்க்கையாக ஜீவிதமாக காணப்படுகிறது. வாழ்ந்து சுகமாக காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதையும் கர்த்தரை ருசித்து பார்க்கிறேன் என்பதையும் சொல்வது எளிது.
ஆரோக்கியத்தோடு காணப்படுகிறதான பொழுது கூட அவ்வாறு நாம் கூடி சொல்லிவிடலாம். ஆனால் தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள் கடந்து வருகிறதான பொழுது கர்த்தரை நல்லவராக கண்டு வாழ வேண்டும். கஷ்டங்களும் வேதனைகளும் துக்கங்களும் பாடுகளும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதான பொழுது கர்த்தரை ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது. அவரை விட்டு பின்மாறி போய்விடக்கூடாது. அவர் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் நல்லவராக கண்டவர்களாக அவரை ருசி பார்த்து ஒவ்வொரு நாளுக்கு வாழும்படியாக தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது என்றென்றும் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராகவே காணப்படுவார். நன்மையானதை தருவார். அநேக ஆசீர்வாதங்கள் நன்மைகளும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். சகல விதமான எதிரிகளின் கையில் நின்றும் உங்களை தப்புவிக்கிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த கர்த்தரை பற்றி கொண்டவர்களாக ஒவ்வொரு நாட்களும் தாவீது கர்த்தரை ருசி பார்த்தது போல அவரை ருசி பார்க்க வேண்டும். அவருடைய வசனங்களை ஒவ்வொரு நாட்களும் வாசித்து தியானிக்கிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவர் ஆயிருப்பார். அந்த நல்ல தேவனுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? அந்த நல்ல தேவனுக்காக நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணித்து இந்த நாளிலிருந்து, ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில நல்லவராயிருக்கிறீர், நான் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாட்களும் அவரை ருசி பார்க்கிறவர்களாய் அவருக்கென்று வாழுகிறவர்களாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை மாத்திரம் தஞ்சமாய் கொண்டு அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கை வைத்து இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கடந்து செல்வோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல நீ நல்லவராயிருந்தீர், வல்லவராயிருந்தீர், போதுமான தேவனாக இருந்தீர் அப்பா. நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பிக்கையோடு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனை கண்ணோக்கி பார்ப்பீராக. உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான தேவைகளும் கர்த்தர் சந்திப்பீராக. வாழ்க்கையில கடந்து வருகிற நெருக்கத்தின் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, வேதனைகள் மத்தியில, கண்ணீரின் மத்தியிலே தேவன் நல்லவராய் இருப்பீராக. தாவீதுக்கு நல்லவராயிருந்தீரப்பா. தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் கர்த்தாவே நீர் காண்கிறீர், நீர் அவர்களுக்கு நல்லவராக இருப்பீராக. அவர்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் கர்த்தர் செய்வீராக. அவர்களுக்கு வேண்டிய எல்லா விதமான கிருபைகளும் கர்த்தர் கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு நாட்களும் ருசி பார்க்கிறவர்களாக, உம்முடைய வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் எங்கள் இருதயத்தில் அசை போடுகிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, இந்த வாசனத்தோடு கூட ஜீவிக்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் கர்த்தரை மாற்றும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையும் கட்டட்டும், உம்முடைய வார்த்தை ஒவ்வொருவரையும் வழிநடத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சுவைத்து பாருங்கள், கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், மதுரமானவர், சுவைத்து பாருங்கள். சாரோனின் ரோஜா இவர், பள்ளத்தாக்கில் லீலி இவர். போற்றி பாடு, போற்றி பாடு, துதித்து பாடு, துதித்து பாடு, உயர்த்தி பாடு, உயர்த்தி பாடு, உன்னதத்தை நோக்கி பாடு. குறைகள் எல்லாம் நிறைவாய் மாற்றுவார், உன் குறைகள் எல்லாம் நிறைவாய் மாற்றுவார். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், மதுரமானவர், சுவைத்து பாருங்கள்.